pahalgam இல் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதல் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையே pahalgam தாக்குதல் நடத்தியவர்களின் டிஜிட்டல் ஃபுட்பிரிண்ட்களை ஆய்வு செய்ததில் அதில் பாகிஸ்தானின் தொடர்பு இருப்பது தெரிய வந்துள்ளதாக உளவு அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். கையோடு ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்துவதற்கு புதிய தொழில்நுட்ப முறைகளை பின்பற்றி இருப்பதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. எனவேதான் அவர்களை பின்தொடர முடியவில்லை என்று சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் இந்தியா பாகிஸ்தானின் நாற்பத்தி இரண்டு இடங்களை குறிவைத்திருக்கிறது. அது பற்றியும் நாம் இப்போது விரிவாக பார்க்கலாம். pahalgam இல் தாக்குதல் நடத்தியவர்களின் டிஜிட்டல் ஃபுட்பிரிண்ட்களை ஆய்வு செய்ததில் அது பாகிஸ்தானின் முசாபராபாத் மற்றும் கராச்சியில் உள்ள மையங்களுக்கு தொடர்பு இருப்பது தெரிய வந்துள்ளது. இதன் மூலமாக தாக்குதல்களில் பாகிஸ்தானின் பங்கு இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் மும்பை தாக்குதலில் பயன்படுத்தப்பட்டதை போல ரிமோட் கண்ட்ரோல் அறையை பயன்படுத்தி அங்கிருந்து தாக்குதலை ஒருங்கிணைத்துள்ளதும் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்திருப்பதாக உயர் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் துப்பாக்கி சூட்டிலிருந்து தப்பியோடியவரிடம் நடத்தப்பட்ட முதல்கட்ட விசாரணையில் சில முக்கிய தகவல்கள் தெரிய வந்துள்ளன. அதாவது இந்த சம்பவத்தில் மொத்தம் ஐந்து பயங்கரவாதிகள் ஈடுபட்டுள்ளனர். அவர்கள் அனைவரிடமும் அதிநவீன ஆயுதங்கள் தான் இருந்திருக்கின்றன. ஏ கே ரைபிள்களை வைத்துள்ளனர். மேலும் அதிநவீன தகவல் தொடர்பு சாதனங்களும் அவர்களிடம் இருந்ததாக தெரிகிறது. அவர்களில் சிலர் இராணுவத்தை போன்ற சீருடைகளை அணிந்திருந்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக விசாரணை அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், பாகிஸ்தானைச் சேர்ந்த தீவிரவாதிகளுக்கு இந்த சம்பவத்தில் நேரடியாக தொடர்பு இருப்பது எங்களது முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. முசாபராபாத் மற்றும் கராச்சியில் உள்ள சில கண்ட்ரோல் சென்டர்களின் டிஜிட்டல் ஃபுட்பிரிண்ட் இருப்பதை நாங்கள் கண்டறிந்துள்ளோம். அந்த கண்ட்ரோல் சென்டர்கள் பாகிஸ்தான் ராணுவம் மற்றும் பாகிஸ்தானின் உளவு படையான ஐஎஸ்ஐ மேற்பார்வையில் இயங்குகிறது என கூறியிருக்கிறார். மேலும் அதிநவீன பயிற்சி பெற்ற பயங்கரவாதிகளை இந்தியாவிற்கு அனுப்பும் முயற்சிகளை பாகிஸ்தான் மேற்கொண்டதாகவும் உளவுத்துறை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பாக மற்றொரு உளவு அதிகாரி என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், கடந்த ஆண்டு டிசம்பர் மற்றும் இந்த ஆண்டு ஜனவரி மாதங்களில் கட்டுப்பாட்டு கோடு வழியாக இந்தியாவிற்குள் லஷ்கர் இ தொய்பா மற்றும் ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாதிகளை இந்தியாவுக்கு அனுப்ப பாகிஸ்தான் ராணுவமும் பாகிஸ்தானின் உளவு படையும் முயன்று வருவதாக தகவல் எங்களுக்கு கிடைத்தது என கூறியிருக்கிறார். முன்னதாக கடந்த பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களில் தேசிய புலனாய்வு அமைப்பு ஜம்மு காஷ்மீரின் பல இடங்களிலும் பயங்கரவாதிகள் மற்றும் அவர்களுக்கு உதவிய உள்ளூர்வாசிகளை கண்டறிய ரெய்டு நடத்தியிருக்கிறது. பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவில் ஊடுருவும் பயங்கரவாதிகளுக்கும் உள்ளூர்வாசிகள் சிலர் உணவு, தங்குமிடம் மற்றும் பணத்தை வழங்கியதாகவும் சந்தேகிக்கப்படுகிறது. பெரும்பாலான உள்ளூர் மக்கள் தீவிரவாதத்திற்கு எதிராகவே இருக்கிறார்கள். ஆனாலும் கூட அங்கிருக்கக்கூடிய சில பேர் உள்ளூர்வாசிகள் என்ற போர்வையில் இது போன்ற மோசமான சம்பவங்களிலும் ஈடுபடுகிறார்கள். இந்த நிலையில்தான் ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்துவதற்கு புதிய தொழில்நுட்ப முறைகளை பின்பற்றி இருப்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. எனவேதான் அவர்களை பின்தொடர முடியவில்லை என சொல்லப்படுகிறது. இது போன்ற தொழில்நுட்பத்தை ஹமாஸ் அமைப்பு பயன்படுத்தியது. இதை வைத்து தான் இஸ்ரேலை தாக்கியது. தற்போது இதே யுக்தி ஜம்மு காஷ்மீரிலும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாதிகள் என்கிரிப்ட் செய்யப்பட்ட மெசேஜிங் செயலிகளை பயன்படுத்தி தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். அந்த செயலியை பயன்படுத்த மொபைல் இன்டர்நெட் அவசியமில்லை. ஏன் டவர் கூட வேண்டியதில்லை. சிம் கார்டே இல்லை என்றாலும் கூட இதை பயன்படுத்த முடியும். Bluetooth, WiFi, hotspot, mesh network என்று இந்த மூன்று முறைகளில்தான் தீவிரவாதிகள் தங்களுக்குள் தகவலை பரிமாறியிருப்பார்கள் என கண்டறியப்பட்டிருக்கிறது. உதாரணத்திற்கு பிரிட்ஜ்ஃபை என்ற செயலியை எடுத்துக்கொள்ளுங்கள். இது ப்ளூடூத் வழியாக தகவலை பரிமாற உதவக்கூடிய ஒரு அப்ளிகேஷன். இதில் தகவல் என்கிரிப்ட் செய்யப்பட்டிருக்கும். அதாவது நீங்கள் அனுப்பும் தகவல் ஒரு பெட்டியில் வைத்து பூட்டப்படுகிறது என்று நினைத்துக் கொள்ளுங்கள். பெட்டிக்கான சாவி ஒன்று உங்களிடம் இருக்கும், மற்றொன்று பெட்டியை பெறுபவரிடம் இருக்கும். இடையே பெட்டி திருடப்பட்டாலும் கூட உள்ளே இருக்கும் தகவல்களை படிக்க முடியாது. மற்றொரு செயலி பிரையர். இதுவும் ப்ளூடூத் மற்றும் வைஃபை வழியாக இயங்கக்கூடியது. ஐம்பது முதல் நூறு மீட்டருக்கு இடைப்பட்ட தூரத்தில் இந்த செயலி மூலம் தகவலை பகிர்ந்து கொள்ள முடியும். இதற்கு இன்டர்நெட், ரேடியோ உள்ளிட்டவை தேவை கிடையாது. தகவல்களை இடைமறிக்கவும் முடியாது. ஏன் தகவல் பரிமாற்றம் நடப்பது கூட நமக்கு தெரியாது. ஃபயர் சாட், இது இன்னொரு அப்ளிகேஷன். இது மெஸ் நெட்வொர்க் மூலம் குரூப் சாட் செய்ய உதவுகிறது. இவற்றையெல்லாம் ராணுவம் மட்டும்தான் பயன்படுத்துவார்கள். அதனால் இதை யாரும் முயற்சி செய்து பார்க்க வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இவற்றை பயன்படுத்தித்தான் pahalgam பகுதியில் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். எனவேதான் அவர்கள் பற்றிய தகவல்களை கண்டுபிடிக்க நமக்கு கூடுதல் நேரம் எடுத்துக்கொள்கிறது. இந்த தகவல் நமக்கு புதிய பயத்தையே கொடுத்திருக்கிறது. காஷ்மீர் பள்ளத்தாக்கில் புதிய பயங்கரவாத யுக்திகள் உருவாகிறதோ என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. இதே நிலைமை நீடித்தால் எதிர்காலத்தில் பயங்கரவாதிகளின் தாக்குதலை முன்கூட்டியே கணிப்பது கூட சிரமமாகிவிடும். இந்த நிலையில்தான் பாகிஸ்தான் மீது மூன்றாவது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை நடத்த நம் நாடு தயாராகி கொண்டிருக்கிறது என சில தகவல்கள் வெளியாகி வருகிறது. அந்த தகவல்களின்படி பார்த்தால் மூன்றாவது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் என்பது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் நிலப்பகுதிகளை மீட்கக்கூடிய நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இருக்கலாம். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் முழுவதும் நாற்பத்தி இரண்டு இடங்களில் மிக முக்கியமான தீவிரவாத முகாம்கள் இருக்கின்றனவாம். இந்த நாற்பத்தி இரண்டு தீவிரவாத முகாம்களையும் ஒரு சேர அழிப்பதுதான் இந்தியாவின் வியூகமாம். இதனை எதிர்பார்த்து காத்திருக்கும் பாகிஸ்தான் தமது பாதுகாப்பு படையினரை அதி உச்ச நிலையில் இருக்க வேண்டும் என உத்தரவிட்டிருக்கிறது. இதனால்தான் இந்தியா பாகிஸ்தான் இடையே தற்போது பதற்றம் ஏற்பட்டிருக்கிறது.